நீங்க சன் ஸ்டைலிஷ் ஃபேஷன் கடைக்கு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வைக்கிற முகமாக முழுக்களுமே சாரியா இருக்கும். உங்களுக்கு கட்டின அவ்வளவு அழகா இருக்கும்.
உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பில்ஸ் நீங்கள் சர்வ் பண்ணுங்க, உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸுக்கெல்லாம் வந்து
கடை புதுசா திறக்கிறதுன்றதால உங்களுக்கு இருபது வீதம் ஆஃபர் தராங்க. நீங்க ஒரே இடத்துல ஸ்லிப்பர் எடுக்கலாம், இதே மாதிரி ஹேண்ட்பேக் எடுக்கலாம். சன் டிராவல்ஸ் மூலம் உங்களை ஒரு காணொலி எடுத்துட்டு வந்தாங்க. பெரிய ஒரு உடுப்பு கடையை இப்ப திறந்துருக்கிறீங்க. முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஜெஃப்னால வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு. அக்டோபர் நாங்கள் ஓப்பன் பண்ணுற அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். ஆனால் ஒரு ஆளுக்கு ஒன்று தான் அண்டு.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா எல்லோருக்குமே ஒரு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காணொலியா தான் இந்த காணொலி இருக்க போகுது. ஏனெண்டா பெண்கள் எல்லாருமே யோசிப்பீங்க, எல்லா இடமுமே நிறைய கடைகள் இருக்குது, எங்களுக்கான ஆடைகள், ஆனா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆடைகள் இருக்கிறது அப்படின்றது குறைவாகவே இருக்குது. ஆனா பெண்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான சகல ஆடைகளுமே நான் வந்திருக்கக்கூடிய கடையில இருக்குது. உங்கள் முழு பேருக்குமே நான் காட்ட போறேன் எப்படி எப்படி ஆடைகள் இருக்குது, என்ன விலையில இருக்கு அப்படின்னு சொல்லி. என்ன கடை அப்படின்னா சன் ஸ்டைலிஷ் ஃபேஷன் யாழ்ப்பாணத்துல திறக்க போறாங்க. இன்னுமே திறக்கல, அதான் இப்ப திறக்க போறாங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த காணொலி உங்களுக்கு பதிவு செய்யறோம். வரப்போகிற நான்காம் திகதி இந்த கடை திறக்க போறோம். வாங்க, இந்த கடைக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி ஆஃபர் போடுறாங்கன்றதை முதல் காட்டுறோம் வாங்க. கடைக்குள்ள போனதுமே மங்களகரமா தொடங்குவோம் அப்படின்றதுக்காக இப்ப ஏதாவது ஃபங்க்ஷனுகள் இல்ல கல்யாணங்களுக்கு கட்டக்கூடிய மாதிரி சாரிகள் அப்படியான உடுப்புகளை நாங்க முதல் பார்ப்போம். நீங்க சன் ஸ்டைலிஷ் ஃபேஷன் கடைக்கு வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வைக்கிற முகமாக முழுக்களுமே சாரியா இருக்கும். அதுல உங்களுக்கு பிடிச்ச சாரிகளை நீங்க பார்த்ததுமே ஆஹ் இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல பாருங்க, அவ்வளவு அழகான சாரி. இதுல இருக்கக்குள்ளேயே பார்க்க அவ்வளவு அழகாக இருக்குண்டா உங்களுக்கு கட்டின அவ்வளவு அழகா இருக்கும். நீங்க பாருங்க, இதுல கொஞ்சம் சாரி எடுத்து வச்சுக்கிறேன், இன்னுமே அழகா இருக்கும் இந்த சாரிகள். இங்க பாருங்க, இதெல்லாம் நாங்க கட்டினோம்னா இப்படி இருக்கும், நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இந்த கலர்கள் நல்ல அழகான கலெக்ஷன் எல்லாமே இங்க இருக்குது. இதை விட இன்னொன்னு காட்டுறோம், இதை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி இருக்கு இந்த சாரி. இந்த மாதிரி இது இன்னுமே நல்லா இருந்தது. நீங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விலைகள்ல இருக்குது. ஆனா என்ன விலையில இருந்தாலுமே இந்த கடை புதுசா திறக்கிறதுன்றதால உங்களுக்கு இருபது வீதம் ஆஃபர் தராங்க. இந்த சாரிகள் எல்லாமே பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. ஆனா அந்த சாரிகள் எல்லாம் பார்க்க நீங்க நினைப்பீங்க ஹெவியா இருக்கும், நல்லா அந்த போட கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்ல, அவ்வளோ சாஃப்டான நல்ல ஸ்மூத்தான சாரிகளா இருக்கு. இங்க பாருங்க, நல்ல கலராகவும் இருக்குது. அதே மாதிரிதான் இதுல இருக்கக்கூடிய சாரிகளும். முக்கியமா எல்லாருமே பாக்குறது என்னன்னா, இப்ப ஏதாவது இரவு ஏதாவது ஃபங்க்ஷனுகளுக்கு ஏதாவது அப்படியான கட்டக்கூடிய மாதிரி நல்ல சாஃப்டான சாரிகள் பாக்குற மாதிரி. இதான் இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய டிசைன்னு சொல்லிக்கணும். இங்க பாருங்க, நல்ல அழகான சாரிங்க. எல்லா கலர்லயுமே இது இருக்குது. அதுல இருக்குது நான் உங்களுக்கு ஃபுல்லா காட்டுறேன். குறிப்பா எல்லாருமே சொல்றது எல்லா கடையிலயுமே சாரி இருக்குது, இதுல என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுல முக்கியமானது என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்க பாருங்க, சாரி பிளவுஸ் எல்லாமே இங்க ரெடிமேடா இருக்குது. இங்க பாருங்க, நல்ல அழகான சாரி பிளவுஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப எல்லாருமே யோசிப்பீங்கன்னா அந்த விலையில இருந்து தான் இது கொடுக்கணுமா, இல்ல அந்த விலை இல்லாம இந்த விலை கொடுக்கணுமா அப்படின்னு யோசிப்பீங்க. இல்ல, இந்த விலையில இருந்து உங்களுக்கு இருபது வீதம் ஆஃபர் இருக்குது. கட்டாயம் நீங்க நாலாம் தேதி வரணும். இந்த சாரியை பாருங்க, அழகா இருக்குல்ல. இந்த சாரி என்ன விலைன்னு சொல்றேன், நாலாயிரத்தி எண்ணூறு ரூபா. இங்க பாருங்க, இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ் பீஸுமே இதுல வருது. நல்லா அழகா இருக்கு. இங்க பாருங்க, இது இது மட்டும் இல்லாம எல்லா கலர்லயுமே இருக்குது. இங்க பாருங்க, இதுக்கு பெல்ட் மாதிரி அதுவும் இருக்குது கட்டுறதுக்கு. ம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாமே அதே மாதிரி தான். இந்த ஃபேன்சி சாரிகள் மேல இருக்குது, அது வேற மாடல், இது வேற மாடல்ல இருக்கு. இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். அங்க என்ன இருக்குதுன்னா கேர்ள்ஸுக்கான அனைத்து உடுப்புகளுமே இருக்குது. எனக்கு தான் ஆர்வமா இருக்கு கொஞ்சம் வாங்க. இப்ப கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் நடக்க இல்லாத படிக்கல் இருந்தா உங்களுக்கு லிஃப்ட்டும் இருக்குது, நடக்கக்கூடிய ஆட்கள் இருந்தா அதுவும் இருக்கு. என்ன கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோமா? ஆஹ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டு போல.
வலது காலை எடுத்து வைத்து போவோம். அம்மா, அவ்வளவு உடுப்புமே ஒரே இடத்துல போட்ட மாதிரி கிடக்குது. டிஷர்ட் இருக்குது, ஓபி சட்டை இருக்குது, எங்க நார்மலா போடக்கூடிய சட்டை இருக்குது, எல்லாமே இதுல இருக்குது. எங்கேயுமே இப்போ ஒவ்வொன்று ஒன்றுக்கு தனித்தனியா போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே இப்படியே சுத்தி அடிச்சு ஒரே இடத்துல வரலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுடைய சும்மா ட்ரிப்ல ஏற்கனவே நீங்க சன் டிராவல்ஸ் மூலம் உங்களை ஒரு காணொலி எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
இப்ப நீங்க இன்னும் இன்னும் பெருசு பெருசா வளர்ந்து வளர்ந்து இப்ப ஒரு பெரிய ஒரு உடுப்பு கடையை இப்ப திறந்துருக்கிறீங்க. முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது அனுபவம்? என்னத்துக்காக இப்படி ஒண்ணு திறக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
எங்களோட ட்ராவல் ஏஜென்சி உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி யாழ்ப்பாணத்தில் அஞ்சாறு பிரான்ச் இருக்குது.
ம்
அதோட உண்மையில் இதுன்ற மெயின் நோக்கம் என்னென்னு சொன்னால், ஜாஃப்னால வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு மாடல் ட்ரெஸ்ஸஸ் அண்ட் எல்லா ஒரு உடுப்பும் எல்லாருக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் பிராண்டட் உடுப்புகள் எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல வந்து வேண்ட வேண்டதுக்குரியதான இடங்களை பார்க்க வந்து ஜாஃப்னால வந்து ஒரு மாடர்ன் வைஸாக இப்போ ஒரு இப்போ நவீனமயமாக்கப்பட்டதான ஒரு ஷோரூம்ன்றதான ஒரு கேட்டகரியில் இல்லை.
ம்
ஸோ எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது, அப்படி ஒரு கேர்ள்ஸுக்கோ சரி இல்லை ட்ரெஸ்ஸஸுக்கோ என்று சொல்லி ஒரு ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்க்க ஒரு ஹை லுக்காக இருக்கக்கூடியதான லுக்கான ட்ரெஸ்ஸஸும் அதில் வந்து சேல்ஸுக்கு எடுத்து போடணுமென்ற ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. மோஸ்ட்லி அதோட இது வந்து ஒரு எங்களுக்கு ஏற்கனவே ட்ராவல் ஏஜென்சிஸ் இருக்குது. இதோட கூட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும்.
ஓகே. இப்ப நான் இந்த இடத்த சொல்றதை விட நீங்க சரியான ஒரு இடத்த சொன்னீங்கன்னா நல்ல, இந்த இடம் இடத்துல இருக்குது இந்த கடை அப்படின்னு இருக்க மக்களுக்கு சொன்னீங்க.
இது கேகேஎஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கேகேஎஸ் ரோட்டில் டவுன்லேருந்து நீங்கள் ஹிந்து காலேஜ் பக்கம் வரைக்கில் வந்து ஹிந்து காலேஜுக்கு போகிறதுக்கு ஒரு இருநூறு மீட்டருக்கு முன்னுக்கு டவுன் பக்கமே இடது கை பக்கம் ஏதோ பிரம்மாண்டமான பெரிய building, five store building.
தேட தேவையில்லை.
So நீங்கள் எங்கே நின்று பார்த்தாலும் இந்த உயரம் பிரிம்பா தெரியும்.
ஓ, ஏன்னா நாங்க இங்க இருந்து வரும்போதும் சரி அங்கிருந்து வரும்போதும் சரி அப்படியே பெருசா மேலேயே தெரியும். இங்க அங்கேன்னு தேட தேவையில்லை, அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இந்த கடை நாலாம் தேதி திறக்க போகுது அப்படின்னு சொல்லி கிடக்குதுன்னா, திறந்தா எப்ப எப்ப காலமையில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இரவு திறந்திருக்கும் அதுல இருக்கும் சொல்லுங்க.
காலையில் எட்டு மணி எட்டரையிலேருந்து இரவு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் இருக்கும். ஸ்பெஷலாக வந்து எல்லா ட்ரெஸ்ஸஸுக்கும் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது. அதை விட ஸ்பெஷலாக வந்து அண்டு நாலாம் தேதி அக்டோபர் நாங்கள் ஓப்பன் பண்ணுற அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி அறநூறுவா அடிச்சிருக்கிற ட்ரௌசர்ஸ், கேர்ள்ஸ் இந்த front pocket five six button trousers எல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். ஆனால் ஒரு ஆளுக்கு கொண்டு தான் அண்டு அண்டு மட்டும் அந்த விலைக்கு விற்போம்.
ஆ அந்த விலை.
அடுத்தடுத்த நாள் அதே ட்ரௌசர்ஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்போம்.
ஆ ஆனா அந்த பிறகு கூட்டிட்டு போயிடுமா இல்ல அந்த விலையில இருக்கு?
இல்லை இல்லை அதுதான் நடைமுறையில் இருக்கு. நியர்லி தீபாவளி வரைக்கும் அந்த ப்ரைஸ் நடைமுறையில் இருக்கு.
ம் ஓகே. இந்த இருபது பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறீங்க தானே, இது இந்த கடை திறந்ததுக்காக கொடுப்பீங்களா இல்ல தொடர்ந்து அது இருக்குமா? அது இருக்கு.
இல்லை, இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ன்றது வந்து எப்பயும் இருக்கும்.
ம்
ஸ்பெஷலாக என்ன சொல்ல வேணும் என்று சொன்னால், இதில் வந்து இருக்கிற அந்த மாடல் ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாடல் ட்ரெஸ்ஸஸ் வந்து கூடுதலாக கொழும்புல இருக்கிற ஒரு சில முக்கியமான பெரிய மாடல் ட்ரெஸ்ஸஸ் சேல்ஸ் செய்கிற கம்பெனிஸ்லேருந்து டைரெக்டாக நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
அவங்களோட வெப்சைட்டில் இருக்கிற அதே ப்ரைஸுக்கு இங்கே நாங்கள் தருவோம். அதை விட இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
கொடுக்குறீங்களா? ஓகே. ஏன்னா நிறைய பேர் இப்ப வேலைக்கு போறதால அப்படியான வேலைக்கு போடக்கூடிய மாதிரி உடுப்புகள் தேடி இருக்கணும். ஆனா இங்க நிறைய அதுக்கண்டே தனியாவே வச்சிருக்கிறீங்க. உண்மையா அழகா இருக்குது. இப்ப பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க வேலை செய்யறீங்க இல்ல இப்படி தேவை அப்படின்னா நீங்க இங்க வரலாம் கட்டாயம். ஏன்னா அவ்வளவு அழகான உடுப்புகள் இருக்குது, நல்ல பிராண்டடான உடுப்புகளும் இருக்குது. நீங்க
கண்டிப்பாக நாலாம் தேதி நாங்கள் இந்த கடை நாங்கள் திறப்பு விழா செய்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கோ, வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த டேயை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பில்ஸ் நீங்கள் சர்வ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து இந்த ஃபாரின் ட்ராவல் பண்ணுறது, இந்த விசா சம்மந்தப்பட்ட ஃப்ளைட் டிக்கெட்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அதில் ஒரு ஆஃபர் வரும். ஸோ நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பில் நீங்கள் கண்டிப்பாக சர்வ் பண்ண வேணும். அந்த பில்லை நீங்கள் காட்டுகிற பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த வருகிற காலங்களில் வந்து அதில் உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலான உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது.
ஓகே, அதுக்காக தான் என்ன அந்த சூட்கேஸ் எல்லாமே வச்சுக்கிறேன் மேடம். எனக்கு இப்பதான் விளங்குது. இது எல்லாமே ஆஃபீஸுக்கான போடக்கூடிய மாதிரி உடுப்புகள்லாம் இங்க இருக்குது. அதுக்குமே அழகான இப்ப பழைய மாடலா அப்படி இல்லை, இப்ப புதுசா என்ன ரெண்டுல இருக்கோ அதே மாதிரியான உடுப்புகள்லாம் இதுல இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாமே நீங்க அயன் பண்ணவே தேவையில்லை, அயன் பண்ண மாதிரியே தான் இருக்கும். பாருங்க, எல்லா கலர்லயுமே இருக்குது. உங்களுக்கு காட்டு எல்லாமே ஒவ்வொரு மாதிரியான டிசைன்ல நல்ல மெட்டீரியல்ல இருக்குது. இது கேட்பீங்க எல்லாம் ஓகே, சைஸ் இருக்காண்டு இருக்குது சைஸ். இத பாருங்க, இன்னும் நல்லா இருக்கு இந்த கலர். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்குது, நீங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல இங்க. இப்ப இப்படியான எங்கேயாச்சும் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஆட்களுக்கு இது நல்லா இருக்கும். இப்படி ஃபுல்லா போடக்கூடிய மாதிரி. இப்ப இந்த பிளாக் கலருக்கு இதுல இருக்கக்கூடிய எல்லா கலருமே போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப எல்லாமே போட்டா அவ்வளவு அழகா இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் அயன் பண்ணணும் எந்த ஒரு அவசியமுமே இல்லை, எல்லாமே அயன் பண்ண மாதிரியே இருக்கும். இப்படி ஃபுல் ஸ்லீவ் தேவை அப்படின்றாலும் இருக்குது. இல்லை இப்படி நீங்க ஹாஃபா தான் போடுறீங்க அப்படின்றாலும் இந்த ஸ்கர்ட் அளவுக்கு இது போடக்கூடிய நல்லா இருக்கும். நீங்க பாருங்க, இதுலயும் நல்ல கலர் கலெக்ஷன் இருக்குது. இதுல பாருங்க, நீங்க எல்லாரும் இதைத்தானே தேடிட்டு இருந்த நீங்க, இங்க இருக்குது அது பாருங்க. இங்க இது கொஞ்சம் பெரிய சைஸா இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாத்துக்குமே சைஸ் இருக்குது. நீங்க இந்த கடைக்கு வாரீங்கன்னா என்ன பெனிஃபிட் இருக்குதுண்டா, நீங்க ஒரே இடத்துல ஸ்லிப்பர் எடுக்கலாம், உங்களுக்கு தேவையான ஆஃபீஸுக்கான சட்டைகள் எடுக்கலாம், இதே மாதிரி ஹேண்ட்பேக் எடுக்கலாம், எல்லாமே ஒரே மாதிரி எடுக்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே ஒரு இடத்துல எடுத்தாச்சு. இனி என்ன வேணும்? நேரமும் மிச்சம், உங்களோட பணமும் மிச்சம், ஆஃபர்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, எவ்வளவு அழகழகான நிறைய ஹேண்ட்பேக் எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்க வேலைக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரியான பேக்குகள் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இந்த இதுகளை பாருங்க, இந்த ஷூக்களை சின்ன ஆக்களுக்கானதுதான் எவ்வளவு அழகா இருக்குன்றது பாருங்க. இங்க இதே மாதிரிதான் இது நல்ல பஞ்சு மாதிரி இதுல இருக்கிறதுகளும் இருக்குங்க பாருங்க, நல்லா அழகா இருக்குது ஒவ்வொன்றுமே. கடை திறக்கும் முதலே கடைக்குள்ள என்ன இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். இதுல பாருங்க, இதுகளும் புதுசா வந்த மாடலான உடுப்புகள்லாம் நீங்க பாருங்க, நல்ல பெரிய ஃப்ராக் மாதிரி. இதுல பாருங்க, இதுல அந்த டிஷர்ட் போட்டுட்டு போடக்கூடிய மாதிரி மாடல்ல இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு மேலோட்டமா என்னென்ன உடுப்புகள் இருக்குது என்ன நீங்க ஈஸியா வந்து வாங்கக்கூடிய மாதிரி தான் உங்களுக்கு காட்டுன்னு பாருங்க. இது பாருங்க, கொஞ்சம் நல்ல லுக்கா இருக்கு. இந்த ஜீன்ஸுக்கு இந்த டிஷர்ட் வந்து இந்த கோட்டும் வருது சேர்ந்து. இந்த கோட் நல்ல நல்ல இதா கிடக்கு, நல்ல திக்கா இருக்குங்க பாருங்க. சப்பா, இதுக்குள்ள வரும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணேன் தெரியுமா? வாவ் அப்படி இருந்தேன். இப்ப சப்பா ஏன்டா எல்லாத்தையுமே சுத்தி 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 பார்க்க அவ்வளவு நேரம் போயிட்டுது, அவ்வளவு கால் வலியும் வந்துட்டு. ஏன்டா எல்லாமே எல்லா உடுப்புமே அழகா இருக்கிறதால ஏதோ பாக்குறேன்னு தெரியாம திரும்ப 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 போனதால அப்படி இருக்குது. இப்ப நாங்க மேல சின்ன ஆக்கள் உடுப்புக்கு போவோம், சரிதானே? இது இருக்கிறதால எவ்வளவு ஈஸியா இருக்கு தெரியுமா? போமா.
எல்லாருக்குமான உடுப்புகளும் சரி எல்லாமே நீங்க வாங்கணும் அப்படின்னா கே கே ரோட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சன் ஸ்டைலிஷ் ஃபேஷனுக்கு வாங்க. மறந்துடாதீங்க, அக்டோபர் மாதம் நாலாம் திகதி உங்களுக்கு ஆஃபர் காத்து கொண்டிருக்குது. கட்டாயம் சன் ஸ்டைலிஷ் ஃபேஷனுக்கு வாங்க. மறந்துடாம இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போல இன்னும் நிறைய காணொலிகள் நாங்க தரதுக்கு தயாரா இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.